ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடல் சேது பாலம் பற்றியும், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன் பாலம் பற்றியும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். இந்த அடல் சேது பாலம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறக்கப்பட்டது. ஓகேவா? பிரதமர் மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சிருப்பாரு. இந்த அடல் சேது பாலத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா பயண நேரத்தை வந்து மிச்சப்படுத்துறது. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை ப்ளஸ் நவி மும்பை இந்த ரெண்டு பகுதிகளும் இணைக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு பகுதிகளையும் இந்த கடல் வழியாக இணைக்கிறது மூலம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இரண்டு பகுதிகளுக்கு இடையிலான தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் இணைப்பு இல்லாத போது இரண்டு மணி நேரம் டிராவல் அப்படின்றது இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் இந்த அடல் சேது பாலம் கட்டப்பட்ட பிறகு இருபதுல இருந்து முப்பது நிமிடங்கள்ல இந்த இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மும்பையும் நவி மும்பையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இணைக்கலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இயங்கக்கூடிய அந்த பொருளாதாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயண நேரம் வந்து மிச்சமாகுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய எரிபொருட்களுடைய அந்த தேவையும் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சப்படுத்தப்படுது. ஓகேவா? இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பொருளாதார இழப்பு அப்படின்றது குறைக்கப்படுது. இதுதான் இந்த அடல் சேது பாலத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக பார்க்கப்படுது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. மகாராஷ்டிரா மாநிலம். இந்த பாலத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல் சேது. இது எந்த இரண்டு பகுதிகளை இணைக்குது அப்படின்னா மும்பை ப்ளஸ் நவி மும்பை இந்த இரண்டு பகுதியிலையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இணைக்குது. ஓகேவா? இப்போ இதனுடைய அந்த தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிவ்ரி நபசோவா. ஓகேவா? இந்த ரெண்டு பகுதி தான் ஆல்ரெடி, அதாவது மும்பை நவி மும்பைன்னு பார்த்தோம் இல்லையா, அதில் குறிப்பாக இந்த ரெண்டு பகுதியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அது இணைக்குது. முன்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த பகுதி தரை வழியாக இணைக்கப்பட்டிருக்கிறதுனால கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் டிராவல் டைம். ஓகேவா? தரை வழியாக இணைக்கப்பட்டதுனால இரண்டு மணி நேரம் டிராவல் டைம் அப்படின்றது இருந்துச்சு. ஓகேவா? இப்போ இந்த பாலம் எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ராவி. ஓகேவா? ராவி ஆற்றின் குறுக்கே தான் இந்த பாலம் அப்படின்றது கட்டப்பட்டிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராவி ஆற்றினுடைய கழிமுக பகுதி ப்ளஸ் கடல் பகுதி இது ரெண்டுத்தும் இணைக்கக்கூடியதுதான் இந்த பாலத்தினுடைய முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. இந்த பாலத்தினுடைய மொத்த நீளம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர். ஓகேவா? அடல் சேது பாலத்தினுடைய மொத்த நீளம்னு கேட்டாங்கன்னா, அதுவே கடல் இணைப்பு பகுதி மட்டும் கேட்டாங்கன்னா, அடல் சேது பாலத்தினுடைய கடல் இணைப்பு பகுதி மட்டும் கேட்டாங்கன்னா பதினாறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். ஓகேவா? இது என்ன வகையான பாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் பாலம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் பாலம். இது எப்போ திறக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திறக்கப்பட்டது. யார் திறந்து வச்சா அப்படின்னா இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சிருப்பார். ஓகேவா? இந்த பாலத்துடைய முக்கிய அம்சம் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம் எதுன்னு கேட்பாங்க. எது? அடல் சேது தான் இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, இது நம்ம எதுக்கு வந்து இந்த பாலம் உருவாக்கப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். மும்பை மற்றும் நவசோவா, அதாவது நவி மும்பையில் இருக்கக்கூடிய நவசோவா, இந்த பகுதியை இணைக்கக்கூடியது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரை வழியில் தான் இணைக்கப்பட்டது. இரண்டு மணி நேரம் வந்து அந்த டிராவல் டைம் அப்படின்றது இருந்துச்சு. அது இப்போ எவ்வளோ நேரமாக குறைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது நிமிடங்களில் என்ன பண்ணிடலாம், இந்த மும்பை நவி மும்பை அந்த ரெண்டு பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கக்கூடிய வகையில் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? பாலத்தின் கட்டுமானத்திற்கு எவ்வளவு அமௌண்ட் வந்து செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிருக்கு. ஓகேவா? இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டதற்கு உறுதுணையாக இருந்த நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பை துறைமுக வளர்ச்சி நிறுவனம். ஓகேவா? இந்த நிறுவனம் மூலம் தான் இந்த பாலம் அப்படின்றது கட்டப்பட்டிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸோடைய ஒரு நிறுவனமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருந்திருப்பாங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். உலகின் பனிரெண்டாவது நீளமான பாலம். ஓகேவா? உலகின் பனிரெண்டாவது நீளமான பாலமாக இந்த பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. எந்த பாலம்? அடல் சேது பாலம். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, இது கடல், இது வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் மற்றும் புயல். ஓகேவா? இந்த பாலத்தை வந்து பாதிக்காது. அதற்கேற்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஃகு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணுக்கரு உலைகளில் பயன்படக்கூடிய சில பொருட்களையும் இந்த பாலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக எஃகு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம் மெட்ரிக் டன் எஃகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன் பாலம். ஓகேவா? முன்னாடி பார்த்தது அடல் சேது, அது மகாராஷ்டிராவில் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன் பாலம் பார்க்குறோம். இது ஆல்ரெடி பழைய பாம்பன் பாலம் ஒன்று இருந்துச்சு. எப்போ அது உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்ட பாம்பன் பாலத்துக்கு மாற்றாக புதிய பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தினுடைய சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் செங்குத்து உயர்த்தும் கடல் ரயில் பாலம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராமேஸ்வரத்தில் இருக்குங்க. ஓகேவா? ராமேஸ்வரம் தீவையும் பாம்பன் தீவையும் இணைக்கக்கூடியதான் இந்த பாலம். ஓகேவா? இந்த பாம்பன் பாலத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டமைச்ச அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரயில் விகாஸ் லிமிடெட். ஓகேவா? இது வந்து நம்ம மத்திய ரயில்வே துறை அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான் ரயில் விகாஸ் லிமிடெட். அப்போ இந்த நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பாம்பன் பாலத்தை வந்து உருவாக்குறாங்க. இதுக்கு எவ்வளவு கோடி செலவாச்சு அப்படின்னா ஐநூத்தி முப்பத்தி ஒரு கோடி வந்து செலவாயிருக்கு. இதோட நீளம் எவ்வளோன்னு கேட்பாங்க, ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர். ஓகேவா? ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர். இதுவே நம்ம அடல் சேது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோடைய மொத்த நீளம் கேட்டாங்கன்னா இருபத்தோரு கிலோமீட்டர். ஆனால் கடல் பகுதி மட்டும் கேட்டாங்கன்னா பதினாறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? இது எந்தெந்த பகுதி இணைக்குது அப்படின்னா ராமேஸ்வரம் தீவு, மண்டபம். ஓகேவா? இது எந்தெந்த பகுதி இணைக்குது? ராமேஸ்வரம் தீவு ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் பகுதியை வந்து இணைக்குது.
புதிய பாம்பன் பாலம் எப்போ திறந்து வச்சார் மோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த பாலம் எதுக்கு மாற்றாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஓகேவா? கிட்டத்தட்ட பழைய பாம்பன் பாலம் இருக்குல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டி முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இந்த பாலத்துக்கு மாற்றாதான் இந்த புதிய பாலம் அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. இதோடைய பாலத்தினுடைய மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளமான செங்குத்து உயர்த்தும் பகுதி வந்து இருக்கு. பழைய பாம்பன் பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையால் உயர்த்துற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கான ஒரு சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. இது ஒரு பாலத்தினுடைய மையத்தில் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளமான செங்குத்து உயர்த்தும் பகுதி இருக்குது. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு மீட்டர் உயர்த்தக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்ததை விட இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மீட்டர் அதிகமாகவே இந்த பாலத்தினுடைய அந்த உயர்த்தும் திறன் வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ இதன் வழியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா மிகப்பெரிய கப்பல்கள் கூட கடந்து செல்லலாம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர் நீளமுடையது, தொண்ணூத்தொம்போது ஸ்பான்களை கொண்டுள்ளது. அதாவது மிக முக்கியமான அந்த தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அமைக்கப்பட்டிருக்கும். அதுதான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் ஒரு மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படுவதற்கு உருவாக்கப்பட்ட இந்த பாலம். ஓகேவா? கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் வரை பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பழைய பாம்பன் பாலமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகள் வந்து நிறைவடைஞ்சிச்சு. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து அது ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ இந்த புதிய பாலமும் அந்த தொலைநோக்கு அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கட்டியிருக்காங்க. ஓகேவா? பழைய பாம்பன் பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூடிட்டாங்க, தற்காலிகமாக மூடி வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அங்கே வந்து விரிசல் ஏற்பட்டதுனால அந்த பாலம் வந்து மூடப்பட்டது. ஓகேவா? ஏன் அப்படின்னா பாலத்தினுடைய மையப்பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரிசல் ஏற்பட்டிருக்கும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூடி வச்சிருப்பாங்க. கட்டுமானம் மற்றும் தொழில்நுட்ப அம்சம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த புதிய பாலம் இருக்கு இல்லையா, பாம்பன் பாலம், இதில் டிஒய்பிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெயினோடைய ஒரு நிறுவனம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இந்த பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறுவனம் வடிவமைச்சதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய ஐஐடி இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதில் நிறைய உதவிகள் வந்து செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? I I T Madras plus I I T Bombay இருக்குல்ல, இதால் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த பாலம் நிறைய முறை வந்து பரிசோதிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? பாலம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை ரயில் பாதைகளுக்காக வடிவமைக்கப்பட்டாலும் தற்போது ஒற்றை பாதை மட்டுமே என்ன பண்ணுது அப்படின்னா அங்கே செயல்பாட்டில் வந்து இருக்கு. பாலத்தின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா முன்பு இருந்த பாலத்தை விட ஒரு மூன்று மீட்டர் அதிகமாக, அதாவது உயரமாக இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது கப்பல் கடந்து செல்ல ரொம்ப வசதியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ரெண்டு பாலத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இது கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்பாங்க.